Hi friends, welcome to Kumarkalas kitchen. வாங்க இன்றைக்கி எலியை விரட்டுறதுக்கு, தவளை வராமல் இருக்கிறதுக்கு ரேட் ரிப்பலண்ட் ஸ்ப்ரே இது எப்படி யூஸ் ஆகுதுன்றதை பார்க்கலாம். இது முழுக்க முழுக்க ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. இதே போல் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கும் என்னுடைய வியூவர்ஸ்க்கும் இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் போட்டிருக்கேன். பிடிச்சிருந்தா இதே போல் நீங்களும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். எங்களுக்கு இது நல்லாவே யூஸ் ஆச்சு. தவளைலாம் வராமல் இருக்குது. ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் ஆகுது நாங்கள் இந்த ஸ்ப்ரே வீட்டில் அடித்து. வீட்டுக்கு உள்ளே அடிக்கக்கூடாது, வீட்டுக்கு வெளியே தான் அடிக்கணும். வீட்டுக்கு வெளியே நீங்கள் நம்ம அடித்து விட்டாலே தவளைலாம் வராமல் இருக்குது. ஃப்ளிப்கார்ட்டில் தான் நான் ஆன்லைனில் இந்த ஆர்டர் பண்ணிவிட்டு rat out rat repellent spray அந்த ஸ்ப்ரேவை நாங்கள் வாங்கினோம். ஆனால் இது வந்து எலி கூட வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வராமல் இருக்கும். ஆனால் தவளை ஃப்ராக் வந்து கண்டிப்பாக வரல. இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி கண்டினியூஸாக யூஸ் பண்ணோம். குட்டி குட்டி தவளை, பெரிய தவளைன்னு சொல்லிட்டு அது ஃபுல்லாக அப்படியே ரவுண்ட் அடிக்கும். அப்படியே செடி வைக்கிற இடத்துல எல்லா இடத்துலையும் இருந்துச்சு. ஆனால் இது ஒரு ரெண்டு மூணு வாட்டி இந்த ஸ்ப்ரே நாங்கள் யூஸ் பண்ணிவிட்டு இப்போ ஒரு தவளை கூட வர்றதில்ல. மழை பெஞ்சாலும் சரி எதுவுமே இல்லை, டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்குது. இது வந்து எலியுடைய ஸ்ப்ரே தான். ஆனால் வந்து எலியை விட தவளை வராமல் இருக்குது. யாருக்காவது வந்து அவங்கவுங்க வீட்லேயோ இல்லை தோட்டத்தில் இல்லை காலியாக இருக்கிற இடத்துல தவளையுடைய தொல்லை அதிகமாக இருந்தால் இந்த rat out rat repellent spray வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இது வந்து எதுவும் ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, அதனால் நம்மளுடைய வியூவர்ஸ்க்கும் இது நம்ம சொல்லலான்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். நிஜமாகவே ஒரு நல்ல இது ஒரு ரிப்பலண்ட் தான். கண்டிப்பாக ஒரு தவளை கூட வரல. ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி அந்த மாதிரி நீங்கள் எங்கெங்கெல்லாம் வருமோ அந்த இடத்துல அடித்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக வராமல் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இதை ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினேன். நீங்கள் எனி அமேசானில் வேறு எதில் கூட இந்த மாதிரி ரேட் அவுட் இந்த நேமை போட்டு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப முக்கியமானது, அதுக்கு அதில் கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனை க நல்லா படிச்சுட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். இது வந்து மாஸ்க் போட்டு தான் அடிக்கணும் இந்த ஸ்ப்ரே. அதே போல் குழந்தைங்க இருக்கிறப்ப ஓவர் ஸ்ப்ரே பண்ணாதீங்க. நீங்கள் அப்படி இன்கேஸ் வீட்டில் இருக்கிற போல் இருந்தால் லைட்டாக ஸ்ப்ரே பண்ணுங்கள். நீங்கள் வெக்கேஷனில் ஒரு டூ டேஸோ இல்லை கோவிலுக்கோ போகிற போல் இருந்தால் நீங்கள் நல்லாவே ஸ்ப்ரே பண்ணலாம். இது வந்து ரொம்பவே ஹார்டாக இருக்குது இந்த ஸ்மெல்லு. குழந்தைங்களா இருக்கிறப்ப பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. நம்மளை தவளை வராமல் நம்மளுக்கு தற்காத்துக்கணும் அப்படின்றப்ப ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும். அதில் என்ன போட்டிருக்காங்களோ அதே போல் ஃபாலோ பண்ணுங்கள். இல்லை காருக்கு காரில் நிறைய பேர் வந்து எலி வருது, முக்கியமாக அதுக்காக தான் நாங்கள் வாங்கினோம். அதுவும் செடியில் வந்து செடியெல்லாம் நோண்டி நோண்டி போட்டுட்ருக்கு அப்படின்றதுனால தான் வாங்கினோம். இது கார்லலாம் வராமல் இருக்குது. கார் நாலு வீட்லேயும் அழிச்சு அடிச்சு விட சொல்லுவாங்க. ரிப்பலண்ட் வாங்கினோடனே அதுலேயே இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்குது, அது போல் நீங்கள் யூஸ். அது கார் வச்சுருக்கவங்களாம் காரில் நிறைய அடிக்கடிக்கு எலி வருது, தோட்டத்தில் வருது அப்படின்றவங்க கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எலி வராமல் இருக்குது கார்லலாம், அதுக்கானது இது ஒரு பெஸ்ட்டு. ஆனால் வீட்டில் இல்லை தோட்டத்துலலாம் வராமல் இருக்கான்னாக்கா one day or two days தான், அடுத்த நாள் எலி வரதான் செய்யுது. ஆனால் தவளை வரவே இல்லை. நாங்கள் அடித்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்டத்தட்ட இருக்கும், ஒரு தவளை கூட வரல. இது நடுவில் எவ்வளோ மழைலாம் பெஞ்சுது. ஒரு சின்ன தூறல் போட்டால் கூட வீடை சுற்றி தவளை இருக்கும். வீட்டுக்கு வெளியே ஃபுல்லாகவே எங்கே பார்த்தாலும் தவளைங்க குதிச்சுன்னு இருக்கும். அதுவே ஒரு மாதிரி இருக்கும். நம்மளுக்கு அது வராமல் தடுக்கலாம்.
இது முழுக்க முழுக்க ஸ்பான்சர் வீடியோ கிடையாது. நான் யூ எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, அதே போல் மற்றவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதே போல் நீங்களும் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.